ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் செலவுல ரெண்டாயிரம் ஏக்கர் காடுகளை அழிச்சு கட்டி முடிக்கப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் யாருமே பயன்படுத்தாம இருக்கிற உலகத்தினுடைய வெறுமையான சர்வதேச விமான நிலையம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? The world emptiest airport. இலங்கையில ஹம்பாந்தோட்டையில உருவாக்கப்பட்ட மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம். சகல இன்டர்நேஷனல் ஃபிளைட்ஸும் வந்து இறங்கக்கூடிய மாதிரி ரன்வேஸ், ஏடிசி டவர், டெர்மினல்ஸ் இது எல்லாமே சேர்த்து உருவாக்கப்பட்டு முழுமையா கட்டி முடிக்கப்பட்டாலும் எதுக்காக இந்த விமான நிலையம் பயன்படுத்தப்படாம இருக்குன்றதை பார்க்கறதுக்கு முதல் எதுக்காக இந்த விமான நிலையம் உருவாக்கப்பட்டதை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கைக்குள்ள உள்நாட்டு யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு அதிகமான சுற்றுலா பயணிகளை நாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கான செயற்பாடுகள் இலங்கைக்குள்ள அதிகமா நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்துல ஏற்கனவே இருந்த பண்டாரநாயக சர்வதேச விமான நிலையத்துல சுற்றுலா பயணிகளுடைய வருகை காரணமா சன நெரிசல் உருவாக ஆரம்பிச்சிருந்தது. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அப்ப இருந்த ராஜபக்ச அரசாங்கம் புதிய ஒரு விமான நிலையத்தை நாங்க உருவாக்குவோம் என்ற ஒரு திட்டத்தை முன்வைக்கிறார்கள். தங்களினுடைய சொந்த ஊரான ஹம்பாந்தோட்டையில ஒரு விமான நிலையம் உருவாக்கணும் என்ற ஒரு சுயநலத்துல ராஜபக்சக்கள் இந்த ஒரு திட்டத்தை முன்வைக்கிறார்கள். அதே மாதிரி இந்த விமான நிலையம் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற மத்தள என்ற டவுன்ல கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்படுது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல இது கட்டி முடிக்கப்பட்டு திறந்தும் வைக்கப்படுது. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த விமான நிலையம் உருவாக்கப்படும் போது இலங்கையிலேயே முதலாவது உருவாக்கப்பட்ட கிரீன்ஃபீல்ட் ஏர்போர்ட், அதாவது ரெண்டாயிரம் ஏக்கர் காடுகள் அழிக்கப்பட்டு ஒரு பசுமையான இடத்துல உருவாக்கப்பட்ட விமான நிலையம் தான் இந்த மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம். அதனால அந்த இடத்துல எந்த ஒரு விமானங்களும் வந்து தரையிறங்கிறதுக்கான ஏதுவான காரணங்கள் எதுவுமே அங்க கிடையாது. சரியான காற்று திசை கிடையாது, சரியான மாதிரியான காலநிலை கிடையாது, பறவைகளினுடைய நடமாட்டம் அங்க அதிகமா இருந்திருக்குது, விலங்குகளினுடைய நடமாட்டம் அதிகமா இருந்திருக்குது. இந்த மாதிரியான அதிகமான பிரச்சனைகள் காரணமா மூன்று தடவைகள் அந்த விமானங்கள் விபத்துக்கும் உள்ளாகுது. அது மட்டும் இல்லாம அதிகமான பயணிகளும் இந்த விமான நிலையத்துக்கு வாரத்துக்கு விரும்பல. ஏன்னு சொன்னா கொழும்பு தான் பிரதானமான மையமா இருக்கிறது. கொழும்பு பண்டாரநாயக சர்வதேச விமான நிலையத்துக்கு தான் பயணிகள் வாரார்கள். ஆனா இந்த ஹம்பாந்தோட்டைக்கு பயணிகள் வரையல. ஒரு கட்டத்துக்கு மேல இதை வச்சுக்கொண்டு எதுவுமே செய்ய முடியாதுன்ற முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு அடுத்ததா வந்த அரசாங்கம் இந்த இடத்தை முழுமையா மூடி வைக்கிறார்கள். அதாவது விமான பயணங்களை வந்து நிறுத்தி வைக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் இந்த விமான நிலையத்துல விமானங்கள் தரையிறங்க முடியாத ஒரு நிலைமையிலையும் பயன்படுத்தப்படாமலையும் தான் இலங்கைக்குள்ள வேர்ல்ட் எம்டிஎஸ் ஏர்போர்ட்டா பெயர் பெற்று கேலி செய்யப்பட்டு இலங்கைக்குள்ள இருக்குது. அதாவது ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சியினுடைய விருப்பம் காரணமா, சுயநலம் காரணமா தங்கட மாவட்டத்துல கொண்டு போய் உருவாக்கணும்ன்ற எண்ணத்துல பலாயிரம் கோடி ரூபாய் பணம் முதலீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த பணமும் வேஸ்டா போய் த ஒயிட் எலிஃபன்ட் ப்ராஜெக்ட்ன்ற பேர்ல இலங்கைக்குள்ள இந்த விமான நிலையம் இருந்து கொண்டிருக்குது. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கணும்னு சொன்னா ஃபுல் வீடியோ யூடியூப்ல அப்லோட் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.